ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்ன அபிராமி அந்தாதி பாடல். இந்த பாடலை பாராயணம் பண்ணுறதுனால மரண பயம் நீங்கும். இப்போ இந்த பாடலை பார்ப்போம். வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமண கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்தென்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என்மேல் வரும்போது வெளி நிற்கவே. இப்போ இந்த பாடலுக்கான பொருளை பார்ப்போம். வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் அப்படின்னா தன்னுடைய உடல் பாகத்துல இடது பக்கம் உனக்கு கொடுத்த சிவனும் நீயும் மகிழ்ந்திருக்கக்கூடிய அர்த்தநாரீஸ்வரர் கோலமும் உங்கள் திருமண கோலமும் அப்படின்னா உங்களோட திருமண கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்தென்னை அப்படின்னா என்னோட மனசுல குடியிருந்த அகந்தைய அழிச்சு என்னை ஆட்கொண்ட இல்லமா ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து அப்படின்னா அந்த பொற்பாதமும் கொண்டு வெவ்விய காலன் என்மேல் வரும்போது வெளி நிற்கவே அப்படின்னா வெப்பமிக்க காலன் வரும்போது நீ இந்த கோலத்துல இந்த பிரபஞ்சத்துல நீ நிறைஞ்சிருக்கணும். ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.